செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு ஹாப்பி மார்னிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ தமிழகத்தை பார்த்தீங்கன்னா ஸோ மொந்தா புயல் பார்த்தீங்கன்னா உருவாகிருச்சுப்பா. ஸோ திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா உருவாகும் என்று சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போலேருந்தே பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க கனமழை இருந்துட்டு இருக்கு. இன்றைக்கி சனிக்கிழமை லீவ் இருக்கா இல்லையா அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது வரைக்கும் எந்த ஒரு மாவட்டத்துக்கும் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரலப்பா. கனமழை மாவட்டம் வந்து நம்ம சொல்கிறோம் பார்த்துக்கோங்க. அந்த மாவட்டத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போ நீ இருக்க மாவட்டத்தில் மழை இருக்கா இல்லையா ஃபஸ்ட்டு அதை ஃபஸ்ட்டு மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? நான் இப்போயே அடிச்சு சொல்லிடுறேன், ஒரு மாவட்டத்துக்கு கூட இதுவரை லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரல. வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் சாட் சற்று ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஓகேவா? ஸோ கனமழை மாவட்டம் மட்டும் நான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஸோ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், கோவை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, திருப்பூர், திருவள்ளூர், திருவாரூர், விழுப்புரம் மற்றும் வேலூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை விட்டிருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வகம் இன்னைய தினம். ஸோ இருபத்தி ஆறாம் தேதி நாலுலேருந்து அப்புறம் மழை பண்ண வெளுத்து வாங்க போகுது. ஓகேவா? இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது ஆகிய அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்துக்கு வேணால் மிக மிக கனமழை எச்சரிக்கை விட்டிருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். ஓகேவா? ஸோ இன்றைய தினம் பார்த்தா சனிக்கிழமை. இது வரைக்கும் பார்த்தா எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரல. இதுக்கு அடுத்தபடியாக வருமா என்று கேட்டிங்கன்னா வாய்ப்பு வாய்ப்புகள் சற்று கம்மியாக தான் இருக்குது. சப்போஸ் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா நம்முடைய சேனல்ஸை நானே அப்டேட் பண்ணுறேன். அண்ட் வாட்ஸ்அப் சேனலையும் அப்டேட் பண்ணுறேன். ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ பார்த்தா முக்கியமாக வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு சனிக்கிழமை. ஓகேவா? இன்றைக்கி சனிக்கிழமை இல்லையா? ஸோ ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஸோ புதன்கிழமை, வியாழக்கிழமை அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்துக்கு மிக மிக கனமழை எச்சரிக்கை இருக்குது. ஸோ அந்த அதை மென்ஷன் பண்ணுறதுக்கோசரம் அந்த வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா இப்போ தான் நியூஸ் வந்துச்சு, எல்லா நியூஸ்க்குமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி சனிக்கிழமை, வேறு வழியே இல்லை, ஸ்கூல் போயிட்டு வந்து தான் ஆகணும். ஸோ பார்த்து சேஃபாக போயிட்டு வாங்க. ஸோ கண்டிப்பாக மழை இருக்கும்னு நினைக்கிறேன். மழை இல்லாமல் இருக்காது இந்த மாவட்டம். இப்போதைக்கு தூறல் மழை இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மாவட்டத்து பேரை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை. ஸோ நான் கேரண்டி தரேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. பல மாவட்டங்களில். ஸோ உங்களுக்கு புதன்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை எத்தனை மாவட்டம் லீவ் விட்டாங்க? இருபது மாவட்டம் லீவ் விட்டாங்களா? ஸோ முந்தா நேற்று. ஸோ திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு மாவட்டத்துக்கு லீவ் வர வாய்ப்பு இருப்பான். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தா மிகப்பெரிய கனமழை பெய்ய போகுது. ஸோ மொந்தா புயல், புதிய புயல் எச்சரிக்கை. ஓகேவா? அதை பற்றின வீடியோ நான் கண்டிப்பாக இன்றைக்கி இன்றைக்கி ஈவினிங் நான் அப்லோட் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ that's it நினைக்கிறப்பா. வீடியோ என் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங் வீடியோ சந்திக்கிறேன். அண்ட் இன்றைக்கி மார்னிங் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு லீவ் ஆன சொல்லி வீடியோ போடுறேன். ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், that's it நினைக்கிறேன்ப்பா. வீடியோ என் பண்ணிக்கலாம். Bye students, bye.